அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒன்றும் இல்லைங்க, சாம்பல்னு ஒரு பகுதி பாஜக ரெகுலராக செய்கிற வேலை தான் மத பிரச்சனை. இதை ஒன்று கையில் எடுத்துட்டாங்கன்னா மண்டைக்குள்ளே எதுவுமே போகாது, வேற எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுடலாம். இன்னைக்கு நாடாளுமன்றம் குளிர்கால கூட்டத்தொடர் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ஏன், எதனால் ஒத்தி வச்சாங்க? சாம்பல் அப்படின்ற ஒரு ஊர் உத்தரப்பிரதேசத்தில், அங்கே ஜும்மா மசூதி ஒன்று இருக்குது. அது பல ஆண்டுகளாக இருக்குது. பாபர் காலத்தில் கட்டினதுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கதையை கிளப்புறானுங்க. சரி ரைட்டு, எதனா ஒன்று கிளப்பி தொலைங்க. ஆராய்ச்சிக்காக அங்கே ஆய்வுக்காக வந்திருக்காங்க அதிகாரிகள். அங்கே வந்து கலவரம் ஏற்பட்டுடுச்சு. துப்பாக்கி எடுத்து 4 பேர் உயிரிழப்புக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்காங்க. 2 பேர் மேலும் உயிரிழந்ததாக தகவல் வந்திருக்கு. அது அதிகாரப்பூர்வமான தகவல் அல்ல. 6 பேர் மொத்தமாக உயிரிழந்திருக்கிறதாக தகவல். இல்லை, 4 பேர் கன்ஃபார்மாக உயிரிழந்திருக்காங்க. துப்பாக்கி சூடு நடத்தும் அளவிற்கு உத்தரவிட்டது யார்? மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் தான். சரி, அப்பேற்பட்ட என்ன தவறு செய்து விட்டார்கள்? ஒரு வழிபாட்டு தலம் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன்னா, ஒரு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது ஓகே, என் இந்து சகோதரனுக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டது சந்தோஷம், ஏற்றுக்கொள்கிறோம், மனதளவில் எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு? அனைத்து மசூதிகளிலும் சிவலிங்கத்தை தேடாதீர்கள், அது சரியானதல்ல. யாரு? RSS தலைவர் சொல்லக்கூடிய விஷயம். அதையும் மீறி ஏன் மசூதிக்குள்ள போயிட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்க? புரியல. இஸ்லாமிய சகோதரர்கள் மசூதியில தொழுறாங்க, இந்து சகோதரர்கள் கோயில்ல வணங்குறாங்க, கிறிஸ்தவ சகோதரர்கள் சர்ச்சில் ஜெபிக்கிறாங்க. இது ஒரு அருமையான நாடு இந்தியான்றது. இஸ்லாமியர்கள் மட்டும் இங்க வாழக்கூடிய நாடோ, இந்து சகோதரர்கள் மட்டும் வாழக்கூடிய நாடோ, கிறிஸ்தவ சகோதரர்கள் மட்டும் வாழக்கூடிய நாடோ இல்லை இது. அனைத்து சமூகத்தினரும் ஒன்றிணைந்து அருமையாக நன்றாக நல்ல விதமா பழகி அண்ணன் தம்பி மாமா மச்சன் வாழக்கூடிய இந்த நாட்டுல பிரிவினையை தூண்டுறது மட்டுமே இந்த பாஜக அயோக்கியர்களுடைய வேலையா இருக்கே. நாட்டுல எவ்வளவு பிரச்சனை. ஏன் ஹிந்து சகோதரனுக்கும் விலை ஏறி இருக்கு, பெட்ரோல் விலை ஏறி இருக்கு, டீசல் விலை ஏறி இருக்கு, பேருந்து கட்டணம் ஏறி இருக்கு, கொஞ்சம் நெஞ்ச விலை இல்லை. இன்னைக்கு விமான பயண கட்டணம் ஏறி இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய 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 வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு. எங்க நீங்க வேலை கொடுக்குறீங்க? ஏன் இவ்வளவு தூரம் போறீங்க? மணிப்பூர்ல பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை. இன்னைக்கு 2000 கோடி ரூபாய் அதானி ஊழல் செய்திருக்காருன்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து சம்மன் அனுப்புறான். உங்க நண்பர், இந்த இந்தியாவின் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய நண்பருக்கு சம்மன் அனுப்புறாங்க. இது குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வைக்கணும்னு சொல்றாங்க. இதற்கு கேட்பதற்கு கூட இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நாடாளுமன்றம் முடங்கி விட்டது. இந்த 4 பேர் உயிரிழப்பு சம்பந்தமாக, 4 பேர்ன்றது 4 குடும்பம் இன்னைக்கு நாசமா போயிருக்கு. அழிச்சிருக்கீங்க, கருவறிக்கணும்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு இருக்கீங்க. என்ன சரியான செயலா இது? சைனாக்காரன் அங்கிருந்து இந்தியாவில வந்து இந்தியாவில ரோடு போட்டுட்டு இருக்கான். ரோடு போட்டு அவன் சைனாக்காரனுடைய எல்லை மீறலை தடுக்கிறதுக்கு துப்பு இல்லை உங்களால. இங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் மத கலவரத்தை எடுத்து எல்லாத்தையும் போட்டு மண்ணை போட்டு குழி தோண்டி மூடிட வேண்டியது. எந்த பிரச்சனையும் பத்தியுமே பேசாம இன்னைக்கு நாடாளுமன்ற முற்றுகை, நாடாளுமன்றத்துல இன்னைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க நாடாளுமன்றத்தை. இவ்வளவு பெரிய ஒரு எங்க இது இந்த சம்பவம் இன்னைக்கு யூபியில நடக்குது, மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்கு. பாஜக எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கலவரத்தை தூண்டி அங்க இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அஸ்தமனமாக்கிவிட்டு மத கலவரத்தை மட்டுமே வைத்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பாஜக தான் சிறந்த உதாரணம். இந்தியால எங்க இருந்தாலும் இதுதான் நடக்கும். இந்தியா முழுவதும் இதை நடத்துவதற்கான எண்ணத்தில் தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாருங்க, தமிழ்நாட்டில் அவர்கள் கால்கள் பதிக்க இயலாத அளவிற்கு நாம் பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் காலை வைக்க முடியாது பாஜகவால். இதுதான் சிறப்பான மாநிலம். ஏன்னா மற்ற மற்ற மாநிலங்கள் அவர்கள் கால் ஊன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பாருங்க, கேரளால கூட ஒரு தொகுதியில ஜெயிச்சுட்டாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு இன்னொரு விஷயம் பேசுறதுக்காக இருந்தாங்க. என்ன, மத்திய பிரதேசத்துல 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்ற தொகுதி பை எலெக்ஷன்ல நாடாளுமன்ற தொகுதியில யாரு வின் பண்றது? காங்கிரஸ் வின் பண்றாங்க. ஆனா அந்த தொகுதியில மீதி இருக்கக்கூடிய 6 இடத்துல என்ன பண்றாங்க? பாஜக வெற்றி பெறுது. இதற்கான வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்குன்றது தெரியல. எவ்வளவு இந்த கேள்விகள் அனைத்தையும் நாடாளுமன்றத்தை வைப்பதற்காக ரெடியா இருந்தாங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல 4 நபர்களை கொலை செய்து, இந்த யூபியில் இருக்கக்கூடிய அந்த யோகி ஆதித்யநாத் அரசு கொலை செய்ததன் விளைவு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படுது. குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தடை, இன்று இல்லை, நடக்கல. எவ்வளவு பெரிய சூழ்ச்சி இது! எவ்வளவு தவறுகள் நடந்தாலும் அதை நான் மதம் என்ற பெயரால் அதை அமுக்கிடுவேன். தேர்தல்னு வந்ததுன்னா பாகிஸ்தான்ல இருந்து வந்து இங்க புல்வாமால தாக்குதல் நடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கட்டுவேன். இந்த தாக்குதல் நடக்கும்போது நான் சந்தோஷமா ஒரு இடத்துல இருந்துட்டு இருப்பேன். இந்த தாக்குதல் முன்னெச்சரிக்கை வந்தாலும் அதை தடுப்பதற்கு தயார் இல்லை. இப்பேற்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் நமக்கு தேவையா? எனக்கு யூபியில என்ன மால் பிராக்டிஸ் நடந்ததுன்றது தெரியல. அவ்வளோ கேள்விகள் இருக்கு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வைப்பதற்கு. ஆனா எந்த கேள்வியும் வைப்பதற்கு வழிவகுக்காமல் இன்று இந்த மத கலவரத்தை உண்டு பண்ணி இந்தியாவையே முடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜகவினர் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் தனித்து விடப்பட வேண்டியவர்கள், புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள், தீர்த்து விட வேண்டியவர்கள். இவர்கள் எல்லாம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார்கள் என்று சொன்னால் அராஜகமும் கலவரமும் மட்டும்தான் மிஞ்சும் என்பதை கூறி, தமிழகத்தில் இன்றல்ல அன்றல்ல என்றென்றும் கால் வைக்க முடியாது. இந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய கட்சி எது என்று சொன்னால் பாஜக, பாசிச பாஜக என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருணூர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். அந்த இறந்து போன அந்த 4 குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கல் அனுதாபங்களை தெரிவிப்போம். இதற்கு மேல் வேறு ஒன்றும் சொல்வதற்கில்லை. நன்றி. ஜெயஹிந்த்.